அகவல் வரியை எழுதியும் மேலும் சொல்றார். அதுக்கப்புறம் திருவடி நிகழ்ச்சி என்ற பாடல். இந்த மூன்று பாடலும் அதிகாலை வேளையிலே எழுந்து மானிட ஜீவன்கள் பாராயணம் செய்தால் அவர்கள் இல்லத்திலே அற்புதம் நடக்கும். அவர்கள் போகின்ற இடமெல்லாம் புனிதமாகும். அடியேன் கூட பாடுகிற நிறைய துயரங்களை நான் சுமந்து கொண்டிருந்தாலும் அக இன்பத்தை நெருங்கி கொண்டு இருக்கிறேன். நிறைய இடங்கள்ல புற சொத்து எனக்கு இல்லை, புற உறவுகளோட எனக்கு இணக்கமான இல்லை. எல்லாரும் நான் அழிஞ்சு போக வேண்டும், நான் காணாம போக வேண்டும், மன்றாடி அவர்களிடத்திலே மண்டியிட்டு கிடக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் ஏக இறைவன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் திரு அருள் பிரகாச வள்ளலார் என்னை மேலும் மேலும் உயர்த்தி கொண்டு போகிறார். நான் அதிகாலை நேற்றுக்கு நான் ஒரு பதிவு போட முடியல என்னால், இருந்தாலும் கூட அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்னை ஆட்கொண்டு ஒரு அற்புதங்களெல்லாம் நிகழ்த்தக்கூடிய நிலையில இருக்கு. அப்போ நல்ல நண்பர்கள், சன்மார்க்க அன்பர்களை எல்லாம் என்னோடு இணைத்து விடுகிற வேலையை இறைவன் செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா நான் இறைவனை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறேன். இறைவனை நோக்கி பயணப்பட்டவர்கள் என்றைக்குமே தோத்து போனவர்களாக வரலாறு இல்லை, சரித்திரம் இல்லை. அற்புதங்கள் செய்யக்கூடிய ஆற்றலை கொண்டது ஏக இறைவனுடைய உயிர் தொடர்பு. அதைத்தான் நம்ம அகத்தவம் என்று சொல்கிறோம், அகத்தை உணரும். அதைத்தான் நம்ம சாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் என்ன சொல்றாரு? வாசியோகம், சித்த வேதம், சித்த வித்தை என்றெல்லாம் சொல்றார். அப்போ இந்த வித்தை எங்கே இருக்கு? நமக்குள்ள இருக்கு. நம்ம பண்ணாதான் எல்லாத்தையும் அணிஞ்சு தெரிஞ்சு கொள்ள முடியும். பேசுகிறேன், கேட்கலாம், அவ்வளோதான். ஆனால் அதற்கு முயற்சி பண்ண வேண்டியவர்கள் நம்ம தான், நாம் தான் பண்ணணும். நம்ம முயற்சி பண்ணாமல் எந்த ஒரு காரியமும் செயலுக்கு வராது. அதற்கு புறசக்திகள் தடுக்கும், உறவினர்கள் மூலமாக தடுக்கும், உடன் பிறந்த சகோதரிகள் மூலமாக தடுக்கும், சுற்றத்தார் மூலம் தடுக்கும், நம்மளுடைய நண்பர்கள் மூலம் தடுக்கும். போடா கெட்டு போடா, புற இன்ப வாழ்க்கையிலே இருந்து மனித பிறவியா செத்து போடா என்று சொல்லும். ஆனால் நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இயற்கை இறைவன் இறை சக்தி, அதனால வள்ளல் பெருமானை நம்ம இறுக பற்றி கொள்ள வேண்டும். அவர் இந்த நூற்றாண்டில் மட்டுமல்ல, எல்லா நூற்றாண்டுகளுக்கும் அவர் வாழ்ந்து காட்ட சரித்திரம். சித்தி வளாகத்திலே ஒளிதேகமாய் மாறி இன்றைக்கும் சன்மார்க்க சங்கத்தை சொல்லி இருக்கிறார். அதான் சொல்றார், என்னுடைய மார்க்கம் இறப்பை ஒழிக்கும் மார்க்கம். ஞானச்சேரி பாடல்ல சொல்றார், 26வது பாடல்ல, ஞானசரி 26வது பாடல்ல சொல்றார். ஆகவே அவர் 18வது பாடல்ல ஞானச்சேரியில நான் ஒரு சித்தன்றார், சித்தனுடைய புள்ள. அதற்கு முன்பாக வள்ளல் பெருமான் ஒரு பாடல் சொல்றார். மனம் எனும் பேய் குரங்கு மடப்பையிலே மற்றவர் போல் நினைத்து